தமிழருவி மணியன் வந்து இப்போ அவர் யார் ஃப்ரெண்ட்னா துக்ளக் ரமேஷ் அண்ணாமலை தான் ஃப்ரெண்டு தமிழருவி மணியனுக்கு. அது தமிழருவி மணியன் என்ன சொல்றாரு, அவருக்கு வந்து ரெண்டு தான் நோக்கமா. என்ன ரெண்டு நோக்கம்? மதுவில்லாத தமிழகமா, சரியா? அதை யாரோட சேர்ந்து நடத்தணும் நினைச்சிருக்காரு? ரஜினிகாந்தோட சேர்ந்து. அதுக்கப்புறம் காந்திய பாதைக்கு இந்தியாவுக்கு எல்லாரையும் திருப்பணுமா. அது யாரோட சேர்ந்துன்னா காந்தியை கொண்டு ஆர்எஸ்ஓட சேர்ந்து. என்ன பாரு, கேட்டா நான் செப்பு காசு கூட ஆசைப்படாதவன், இதை விட நீ வேற என்ன கேடு செஞ்சிட முடியும்? இதுக்கு பதில் செப்பு காசுக்கு ஆசைப்பட்டுருக்கலாம். சொல்ல இது செப்பு காசோட போனதுட்டு இருந்திருக்கும். என்னன்னா திமுக மீண்டும் வென்று விடவே கூடாது. ஏன்னா நடக்க போற தேர்தல் திமுகவுக்கு ஸ்டாலின் அவர்களை பிரதமராக்கணுங்கிறது எனக்கு ஆசை. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க உங்களுக்கு. நீங்க ஏன் திமுக இவ்வளவு போராடுறீங்க? நீங்க ஸ்ட்ரைட்டா ராகுல சொல்லுங்க. அதை சொல்றதை விட்டுவிட்டு இல்ல இல்ல மோடி ரொம்ப சிறந்தவர், நீங்க இன்னும் அடுத்த ஆறு மாத காலத்துல எந்தெந்த வெள்ளை சட்டையெல்லாம் வந்து காவி ஆக போகுதுன்னு பார்க்க போறீங்க. ரொம்ப முக்கியமான காலகட்டம் இந்த ஆறு மாசம் தான், வரப்போற ஆறு மாசம். முதல்ல முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கவர் வந்து தமிழருவி மணியன்.